நமக்கு வருகிறதான இடர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள், வேலையில் கலக்கங்கள், சோர்வுகள்லாம் அப்படி வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்குது. இந்த உலகத்தில் அதற்கான நிவாரணம் கிடையாது, அதற்கான பரிகாரம் கிடையாது. நிறைய செய்தியிலெல்லாம் வாசிக்கிறோம், நிறைய சூசைடு. அவங்க நினைக்கிறாங்க செத்து போயிட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க, செத்துட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. வசனம் சொல்லுகிற ஒரு மனுஷன் மரிக்கும் போது அதோடு அவன் சாப்டர் முடியல, அவன் இன்னொரு ஒரு பிரச்சனைக்குள்ளே செல்லுகிறான். இதை விட பெரிய ஆபத்துக்குள்ளே அவன் செல்லுகிறான். தேவன் அவனுக்கு உதவி செய்யக்கூடியதான இடமும் கூட எது? சரீரத்தில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். செத்ததுக்கப்புறம் என்ன கிடையாது, மனுஷனுக்கு மீட்பு இல்லை, ரட்சிப்பு இல்லை. அதற்கு பிற்பாடு இதை விட பயங்கரமான ஒரு ஆபத்தில் அவங்க போய் சிக்கிக் கொள்கிறாங்க. இயேசு சொன்னார், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அந்த ஜெயாலியாகிய கிறிஸ்து நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் உலகத்தை ஜெயிக்கிற ஒருவர். நிறைய பிரச்சனைகள் வந்தது, நிறைய போராட்டங்கள் வந்தது, மேற்கொண்டார் இயேசு கிறிஸ்து. என்ன சொல்றார்? நான் ஜெயித்தேன், நான் ஜெயித்தபடியால் நீங்களும் ஜெயிப்பீர்கள்.